Tamil வணக்கம். நைஜீரியாவில் ஆயுததாரிகள் துப்பாக்கி பிரயோகம், நூற்றி தொண்ணூறு பொதுமக்கள் பரிதாப மரணம். ரஷ்ய அதிபர் புட்டின் ஒரு காலமும் போரை நிறுத்த மாட்டார், சமாதானத்திற்கும் இணங்க மாட்டார். அமெரிக்காவினுடைய ஸ்டடி ஆஃப் வார் புதிய கருத்துக்களை வெளியிட்டது. ரஷ்ய அதிபர் புட்டின் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அமைதி பேச்சுக்களை தப்பான வழியில் பயன்படுத்துகின்றார் என்று ஐரோப்பிய ஒன்றியம் குற்றச்சாட்டு. இப்பொழுது அபுதாபியில் நடைபெறும் அமைதி பேச்சுக்களில் என்னதான் நடைபெறப் போகின்றது என்பதை பார்ப்பதற்கு ஜெர்மனிய சான்சலர் பிரெட்ரிக் மேட்ச் அப்பிராந்தியத்திற்கு விஜயம் செய்திருக்கின்றார். நடந்திருப்பது என்ன? அமெரிக்காவில் இருந்து ரஷ்யா உக்ரைன் போரை அன்றாடம் அவதானித்துக் கொண்டிருக்கின்ற சர்வதேச விவகார நிபுணர்களினுடைய ஆய்வு பிரிவாகிய ஸ்டடி ஆஃப் வார் ரஷ்ய அதிபர் போரை நிறுத்தும் நோக்கம் கொண்டவர் அல்ல என்று கடந்த மூன்றாம் நாலாம் திகதிகளில் குளிர்கால போருக்காக அவர் நடத்திய நானூற்றி ஐம்பது ட்ரோன்களும் தொண்ணூறு ஏவுகணைகளும் கொண்ட ஓர் ஏவுகணை ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நடத்திய இந்த தாக்குதல் காரணமாக அவரை பொறுத்தவரையில் அவர் போரை நிறுத்துவதோ இடைக்கால ஓய்வு கொடுப்பதோ அவருடைய திட்டமே அல்ல, இந்த போரை தொடர்வதுதான் அவரின் ஒரே நோக்கம் என்று ஸ்டடி ஆஃப் வார் கூறுகின்றது. போரை நிறுத்தும் ஒருவர், போரில் இடைக்கால அமைதியை ஏற்படுத்தும் ஒருவர் ஒரு காலமும் இப்படியான தாக்குதலை நடத்த மாட்டார். இது இந்த ஆண்டில் நடைபெற்ற மிக கொடூரமான தாக்குதலாகும். உக்ரைன் ரஷ்ய போர் மூன்றாண்டை நிறைவு செய்யும் நேரத்தில் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது குறிப்பிடத்தக்கது. இது குளிர்காலம் என்பதனால் யுத்தத்திற்கு ஓர் இடைவெளியை ஒரு வாரம் தாருங்கள் என்று கேட்டிருந்த பொழுதும் ரஷ்யா தர மறுக்கின்றது. ரஷ்யாவை பொறுத்தவரையில் அது நோக்கமே அல்ல என்றும் அவர்கள் கூறுகின்றார்கள். மேலும் ரஷ்யா உக்ரைனினுடைய சக்தி வள கட்டமைப்புகள் மீது தாக்குதல் நடத்தி வீடுகளை இருளில் போட்டு குளிரில் மக்களை துன்பப்படுத்தி கொண்டிருப்பது இராணுவத்திற்கு எதிரான போர் அல்ல, பொதுமக்களுக்கு எதிரான போராக இருக்கின்றது. மூன்றாண்டு காலமாகியும் இந்த போரை ரஷ்யாவினால் வெல்ல முடியவில்லை. வெற்றி பெறுவோம் மூன்று தினங்களில் என்று வந்தவர்கள் மூன்றாண்டை முடிப்பதனால் ஏற்பட்ட விரக்தியும் கோபமும் இந்த தாக்குதலில் இணைந்து நிற்கின்றது. நேற்று உக்ரைன் ரஷ்யா பேச்சுக்கள் நடைபெற்று முடிந்திருக்கின்றன. ஆனால் அது வெற்றிகரமாக நடைபெறவில்லை. இன்று மறுபடியும் தொடர்கின்றது. இந்த நிலையில் ஜெர்மனியினுடைய சான்சலர் பிரெட்ரிக் மேட்ச் அங்கு செல்லுகின்றார். அவர் அங்கு செல்வதற்கான நோக்கம் இந்த பேச்சுக்களில் என்ன நடைபெறுகின்றது என்பதை பார்ப்பதற்கு சவுதி அரேபியா சென்று சவுதி அரேபியாவில் இருந்து அபுதாபிக்கு சென்று நிலைமைகளை பார்க்க இருப்பதாக கூறப்படுகின்றது. பைனான்சியல் டைம்ஸ் கருத்தின்படி ஐரோப்பாவினுடைய சட்டலைட்டுகளை இப்பொழுது ரஷ்யா ஒட்டு கேட்க ஆரம்பித்திருக்கின்றது என்றும் இதன் மூலமாக தகவல்களை பெற்று அதை பொய்யாக சிருஷ்டித்து பரப்பிக் கொண்டிருப்ப இருப்பதாகவும் இன்று பரவுகின்ற பொய்ச் செய்திகள் ரஷ்யா சேட்டலைட்டுகளில் இருந்து களவாடியது என்று பைனான்சியல் டைம்ஸ் தெரிவிக்கின்றது. ரஷ்யாவினுடைய கொடும் தாக்குதலினால் தலைநகரில் ஆயிரத்தி நூறு வீடுகள் இருளில் கிடப்பதாக உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி தெரிவித்திருக்கின்றார். மூன்றாண்டுகள் நிறைவடைந்து வருகின்ற நிலையில் ரஷ்யாவினுடைய போர்க்களத்தில் உக்ரைனிய படைகள் ஐம்பத்தி ஐயாயிரம் பேர் மரணமடைந்தது உறுதி செய்யப்பட்ட தொகை என்றும், ஆனால் இதை போன்ற பல மடங்கை காணவில்லை என்றும் என்றும் கணக்கை முடித்திருக்கின்றார். அதேபோல ஐரோப்பிய ஒன்றியம் புட்டின் அமைதி பேச்சுக்களை தப்பாக பயன்படுத்தி சிவிலியன்களை கொல்கின்றார் என்று குற்றம் சுமத்தி இருக்கின்றது. முறைப்படி அவர் யுத்தத்தை நிறுத்த வேண்டும், ஆனால் அவருடைய செயல்களில் யுத்த நிறுத்தம் என்பதை மருந்திற்கும் காண முடியவில்லை என்று ஐரோப்பிய ஒன்றியம் கூறியிருக்கின்றது. உக்ரைனிய பிரதமர் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய முதல் மாத பகுதியில் மட்டும் இருநூற்றி பதினேழு தடவைகள் உக்ரைனில் இருக்கின்ற சக்தி வள கட்டமைப்புகள் மீது ரஷ்யாவினுடைய தாக்குதல்கள் நடைபெற்றிருப்பதாக சுட்டிக்காட்டுகின்றார். கடந்த இரவு மட்டும் நூற்றி ஐந்து ட்ரோன்கள் தாக்குதல்களை நடத்தியிருக்கின்றன. இப்பொழுது அபுதாபியில் நடைபெறும் பேச்சுக்களில் அமைதியை எட்டி தொட முடியாமல் போனாலும் கூட கைதிகள் பரிமாற்றத்தில் முன்னேற்றம் வருகின்றது என்று செலன்ஸ்கி கூறுகின்றார். பெருந்தொகையான கைதிகள் இருதரப்பிலும் பரிமாற்றம் செய்யப்பட இருக்கின்றார்கள். நைஜீரியா கவாரா பகுதியில் ஆயுததாரிகள் நடத்திய தாக்குதலில் நூற்றி எழுபது பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். பயங்கரவாத குழுவினர் வன்முறை குண்டர்கள் பின்னணியில் என்று நைஜீரிய அரசு கூறுகின்றது. காடுகளில் மறைந்திருக்கும் ஆயுததாரிகள் இத்தகைய தாக்குதல்களை நடத்துகின்றார்கள். கிராமங்கள், கிறிஸ்தவ தேவாலயங்கள், பாடசாலைகளில் இந்த தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இவற்றை நைஜீரிய அரசினால் கட்டுப்படுத்த முடியவில்லை. இருநூற்றி இருபத்தி மூன்று தசம் எட்டு மில்லியன் மக்களை கொண்ட இந்த நாட்டில் அன்றாடம் பயங்கரவாத குழுக்களும் ஆயுத குழுக்களும் புதிது புதிதாக உருவாகி வருவதனால் நைஜீரிய படைகள் எத்தனை பேரை கொன்று தள்ளினாலும் அதைவிட வேகமாக வளர்ச்சி இருக்கின்றது. மக்கள் குறிக்கப்பட்ட பகுதிகளில் வெளியேற தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. பாடசாலை தொடங்கிய மறுதினம் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கிறிஸ்தவ மக்களை குறிவைத்து தாக்குகின்றார்கள், அமெரிக்காவினுடைய குண்டுவீச்சு நடக்கும் என்று தெரிவித்ததன் பின்னதாக இந்த தாக்குதல்கள் தொடர்கின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.